இந்த படத்தை வந்து நம்ம பிடிக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த ஷூட்டிங் ஆரம்பிக்கும் பொழுது ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு அஞ்சரை மணி இருக்கும். இப்போ இரவே நெடுநேரம் ஆகிவிட்டது. நம்ம கிட்டத்தட்ட ஒரு ஏழரை மணி ஆச்சு. அது வரைக்கும் நம்ம ஒரு ஒரு வீட்லேயும் போயிட்டு எப்படி இந்த சம்பவம் என்ன ஏது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம இப்போ கேட்டோம். நம்ம வந்து இந்த வெண்மணி கிராமத்தில் அந்த ஸ்தூபியை சுற்றி வந்துட்டு இருக்கிறோம். இப்போ நிறைய அந்த எல்லா குடும்பங்களும் அந்த அந்த ராமையா அப்படிங்கிறவங்களுடைய இடம் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா, அந்த ஸ்தூபி, அதாவது அவருடைய இடம், அதுதான் அந்த இடத்துல தான் எல்லாரும் தஞ்சம் புகுந்து அந்த இடத்துல கொளுத்தப்பட்ட இடம் அது. அதை சுற்றி நம்ம ஒரு பிரகாரம் மாதிரி வர்றோம். அது இடத்துலேருந்து வட வரைக்கும் வர்றோம். அது அதில் ஒரே குடும்பத்தில் வந்து பதினாலு பேர் பன்னிரெண்டு ஒரே குடும்பத்திலேயாப்பா, ஒரு ஃபேமிலி இல்லை. அது உங்கள் தாத்தாவா? உங்க உங்கள் தாத்தா வீடா? நீங்கள் என்ன ஒரு நீங்கள் இதே ஒரு தானே? நீங்கள் நீங்கள் சின்ன பிள்ளை. நீங்கள் பதினாறு பேர் இந்த குடும்பத்தில் மட்டும். இந்த குடும்பம் இதான வீடு, இது காலனி வீடு. இது அதுக்கு பிறகு கட்டப்பட்ட காலனி. இருக்காங்களா? உள்ள இருக்கிறாங்க. என்ன செய்கிறாங்க? சரி சரி சரி. ஐயா வணக்கம், நமஸ்காரம். உங்கள் பேர் சொல்லுங்க.
நடேசன்.
நாற்பத்தி நாலு பேர் அந்த உயிர் நீத்தப்ப உங்கள் குடும்பத்தில் பதினாறு பேர்.
அது எப்போ பிறந்தவர், எப்போ பிறந்தவர் பெரியப்பா
சரிங்க சரிங்க. உங்கள் அப்பாவோட
அண்ணன் ப அண்ணன் அவங்க உள்ள பன்னெண்டு பேர்.
ஆ சரிங்க.
ரத்னத்து மனைவி சிப்பம் கற்பாயி கணவதி மனைவி புள்ள ரத்னம் மினியா.
ஆ சரி சரி. ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க வீட்டில் அவர் பொண்டாட்டி கற்பாயி
ஆ ஓஹோ
புள்ளியோ.
ஓஹோ
என் குடும்பத்துலேருந்து என் தங்கச்சி பூமயில் அண்ணன் பொண்டாட்டி குஞ்சம்மா.
ஓ சரிங்க. ஆ
என் குடும்பத்தில் அவன்
ஓஹோ. உங்களுக்கு இப்போ எத்தனை வயசு உங்களுக்கு?
வந்து எண்பதுக்கு மேலே ஆச்சு.
எண்பதுக்கு மேலே இருக்கும். அந்த சம்பவம் நடக்கும்போது இருபது வயசு உங்களுக்கு.
ஆமாம், நான்
ஓ, உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குல்ல? ஓ
வேலை இருந்தாலும் பரப்பரப்பாக போய் நான் சொல்லிப்போம்.
ஆ சரி சரி சரி. தஞ்சம் அதாவது எங்கே போடுறதுன்னு தெரியாமல் கொண்டாந்தா அங்கே வந்திருக்காங்க.
ஆ அது ஓட்டுறது வழி இல்லைங்க, வழி இல்லை.
அதுதான் காரணம், வழி இல்லை. சரி.
இப்படி ஐம்பது பேர், இப்படி முப்பது, இப்படி முப்பது பிரிச்சு விட்டாங்க.
ஆ எல்லா இடத்தையும் வளைச்சி கட்டிட்டாங்க அப்படியே.
வளர்த்துட்டாங்க ஓட முடியாது.
சரி சரி.
அந்த ரோடு நினச்சா உள்ளே போக முடியாது.
ஆ ஓஹோ
உள்ளே போகிறவங்க நாங்களும் போட்டு அடி எங்களுக்கு மழை சொல்லிட்டு துப்பாக்கி வச்சு வச்சுட்டாங்க.
ஆ ஓஹோ ஓ ம் ஆ நீங்கள் இந்த சம்பவம் நடக்கும்போது அங்கே நிற்கிறீங்க, அங்கே இருக்கிறீங்க.
ஓடிட்டோம். அனுப்பிச்சோம், கூட்டம் அனுப்பிச்சோம்.
ஆ
ஒரு பையன் பதினஞ்சு ஆள் கொண்டு ஒன்றும் பண்ண முடியல, தப்பிச்சுங்க.
ஓ ஆ ஆ ஆ ஓ
நாங்கள் ஓடிட்டோம். கிட்ட இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க, அங்கே இருந்தாங்க. இங்கே இங்கே சில ஆள் ஓனால மத்து வெட்டிருந்தாங்க.
ஓஹோ ஓஹோ
மத்து அப்போ என் வச்சுட்டு எல்லாம் வெட்டி மூணு ஆள் கூரையில் கொடுத்தவங்க எல்லாம் பொம்பளை மூணு ஆம்பளை மூணு ஆள் ஏறி போட்டு கூரையை கொடுத்துட்டு மூணு பேருக்கு மட்டும் தண்ணி இருக்காங்க.
ஓ ஆ ம் ம் ஓ ஓ, கூரையிலேருந்து வெளியே வந்தோம் குதிக்கும்போது அவங்கள வெட்டியிருக்காங்க அவங்க.
ஆ குளிக்கக்குள்ள வெட்டிட்டுருக்காங்க ரவுண்டில் இருந்து.
ஆ ஆ
வெளி சாப்பாடை போட்டால் தீ வச்சுருக்காங்க.
ஓஹோ.
அப்போ நாங்கள் ஓடிட்டு சரி பொம்பளை பிள்ளை என்ன பண்ண போகிறாங்கன்ட்டு நாங்கள் வந்து காட்டுக்கடையில் பட்டு வந்தோம்.
ஆ ஓ
விடிஞ்ச அஞ்சு மணி வரைக்கும் வந்தோம்.
ஆ
வந்து அங்கே போலீஸ்காரவங்க விடல, உள்ள போலீஸ்காரவங்க உள்ளே விடல.
ஓ சரி. ஆ
அப்படி பார்த்தா தண்ணிக்கார் வந்து அணைச்சி நாற்பத்தி நாலு அந்த உருவமெல்லாம் காட்ட சொன்னாங்க.
ஓ ஓ
இப்படி இருந்து கை கால் சுட்டு அப்படியே பாதி வெட்டி மூஞ்சி கூட என் தங்கச்சியை கண்டுபிடிச்சாங்க அடையாளம்.
உங்கள் தங்கச்சி உடன் பிறந்த உடன் பிறந்த சங்கச்சி சகோதரர்.
ம் பிள்ளைப்படம் கூட பிறந்த தங்கச்சி பூ மயில் மயில் வந்து பொண்ணு.
ம்
அதுதான் இதெல்லாம் இழுத்துட்டு போனோமோன்னு எனக்கு சாவு கொடுத்துருக்காங்க. பாவலம் நினச்சி பார்த்தேன்.
ஆ
அவங்க ஆறு பேரும் உணர்ந்து ஒரே தங்கச்சி எங்கள் அப்பா
ஓ ஓ
வந்து பார்த்தா
உங்கள் அண்ணனும் அதில்
ஆ நான் சாப்பிடல. அண்ணன் பொண்டாட்டி கொஞ்சமாக.
அவங்க இறந்து போயிட்டாங்களா?
ம் என் தங்கச்சி பூ மயில் எப்போ நான் பார்த்தோம்
பூமை. ஏன் அதில் வந்து வெறும் பெண்கள் குழந்தைங்க மட்டும்தான் அங்கெல்லாம், ஆண்கள்லாம்?
உள்ளேயும் ஆள் இருந்திருக்கு.
சரி,
வயசானவங்க ஒரே நம்மளை சிப்பம் உள்ள வந்துருக்கு.
மற்றவங்களும் ஓடி போயிட்டாங்க.
ஆமாம், இந்த குளித்தவங்களும் மட்டும்.
உயிரை அவங்களுக்கு என்ன நம்பிக்கை, பெண்களை குழந்தைங்கள்லாம் ஒன்றும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கை.
ஆமாம் ஆமாம், விடிஞ்சாதான் தெரியும்.
ஓ, ஆனால் அதையும் மீறி நீங்கள் ஆம்பளைங்கெல்லாம் உள்ளே இருக்காங்கன்னு நினச்சி அவங்க செஞ்சுருந்துருக்கலாம்.
ஆ ஜனம்லாம் குளிச்சுட்டு மூணு ஆள் குளிச்சுட்டுருக்காங்களா கூட வந்துட்டு மூணு மூணு பத்து.
ஆமாம். ஓ, அப்போ பெண்களும் தெரிஞ்சு பின்னாடி எடுத்துட வேண்டியதானே, திருப்பியும் விட்டுங்க.
ஆ வர முடியாது, வர முடியாது.
ஓ ஓ
ம் சோறு உரமான சோறு, மண் சோறு, வெளி சாப்பாடை போட்டாங்களாம்.
ஓ ஓ ஆ
கூரை போட்டு பொம்பளை பிள்ளை அப்போ போனால் வெட்டுறாங்களா?
ஆமாம் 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 ஆமாம்.
அப்போ தீ
வெட்டினாலும் பரவாயில்ல, வெளியில் ஓடிய வெளியேறவும் முடியல.
முடியாது முடியாதுங்க.
ஓ
கூரை ஏழில் வரணும்.
ஓ, ஏன்னா வெளி தாப்பா போட்டாங்க.
ம் ஆமாம், திட்டம் போட்டு சோறு அவ்வளோ உரம் இருக்கும்.
அப்போ திட்டம் போட்டு செஞ்சது. ஓ, மண் சுவர்.
மண் சோறு ம் ஏற முடியாது.
ம்.
கொல்லை கொல்லை பக்கம் நாளும் ஓடிடுவான்.
ஓ, அந்த ராமையா அப்படிங்கிறவருடைய சந்ததிகள் யாராவது இருக்காங்களா இங்கே? அவங்க அவருடைய பிள்ளைங்க யாராவது, இல்லை தம்பி இருக்காரப்ப?
ஆ தம்பி ஒரு சேதுபதி அங்கே தம்பி
சேதுபதி அவரோட தம்பி பார்த்தேன் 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 அவர் ராமையாவுடைய சொந்த தம்பி அவர்.
தம்பி உள்ள போடுவோம்.
உங்களுக்கு ஏதாவது நீங்கள் ஓடுறப்ப ஏதாவது பாதிப்பு இது ஏற்பட்டதா? ஓடு எது அருவாள் விட்டு எறிஞ்சிட்டானே கால்லையா?
ஆ அறுபா ஒட்டஞ்சு அருவா. ஆ ஆ காலில் அடிபட்டு அதை கால் நடக்க முடியாமல் அதில் உட்காந்தா எனக்கு வாதம் மாதிரி இழுத்து
ஆ ஆ ஓ
ஒட்டியாடக்கூடாது எதுக்குன்ட்டு மேல்கிட்ட அருவா கொஞ்சம்
ஓ ஆஸ்பத்திரிக்கு அப்போ உடனே எல்லாரும் ஆஸ்பத்திரிக்கு போகணும்.
நான் போனேன்.
ஆ, ஏன்னா அங்கேயும் வந்து மிரட்டினாங்களா அப்படியா?
எங்கே?
அங்கே ஆஸ்பத்திரியில எல்லாம் இல்லை, அதோட சம்பவம் முடிஞ்சதோட அவங்க எல்லாம் ஓடி போயிட்டாங்க எல்லாரும்.
இல்லை இல்லை நான் போகல. ம் எங்கள் ஆளுவெல்லாம் பிடிச்சி வந்தாங்க.
ஆ ஓ, ரொம்ப நன்றிங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு கேட்கறதுக்கே மனசை நெஞ்ச உழுக்கிற சம்பவத்தை சொல்றீங்க நீங்க.
ம்
ஆ, அந்த சம்பவம் நடந்த அறுபத்தி எட்டுல இல்லையா? டிசம்பர் கிறிஸ்துமஸ் அன்னைக்கு நடந்தது அன்னைக்கு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கு முன்னாடியே இந்த பிரச்சனை இருந்ததா இல்ல?
ஆ பிரச்சனை உண்டு.
சரி.
கட்சியில் இருக்கிற கட்சி கொடி செங்கொடியாக இருக்குது, இது எங்கள் கட்சியில் சேரு.
ஆ ஆ மஞ்ச கொடி, ஆ, நெல் உற்பத்தியாளர் சங்க கொடி ஏத்து.
ஆ ஆ ஆ அதான் மஞ்சள் கொடி பச்சை
ஆ, இந்த செ- செங்கொடி இறக்கிட்டு மஞ்சள் கொடி ஏத்து அப்படின்னு.
ஏற்று. அந்த மாதிரி சில ஊரில் அடித்து ஏற்றுனாங்க.
ஆ.
இங்கே வந்து நாங்கள் விட்டுருவோம்.
ஓ சரி. இப்போ நீங்கள் எப்படி உங்களுக்கு ச- சாப்பாடெல்லாம் இப்போ உங்களை உங்கள் வீட்டு அவங்க வீட்டுக்காரவங்க இருக்காங்க இல்லை?
இல்லை ஆச்சு ஆச்சாங்க.
அவங்க மனைவி பார்த்துட்டு
அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ண செத்து
இப்போ உங்கள் குடும்பம் எப்படி போயிட்டுருக்கு? உங்கள் பையன், ஆ, அந்த பொண்ணு அந்த பொண்ணு.
ஒரு பையன்தான். அவனுக்கு பொ பொண்ணு பொண்ணு தான் அது. அவன் பிள்ளை இல்லை, என் பிள்ளைக்கு அவன் ஆம்பளை பிள்ளை, ஒரே பொண்ணு.
ஓ ஓ
வீட்டோட வச்சுருந்த ஊர் இதுதான்.
சரிங்க சரி. அண்ணன் பேர் என்ன? அண்ணன்
தங்கவேலு தங்கவேலு
உங்கள் அண்ணன் பேர்? ஆ, உங்க அண்ணி அவங்க இறந்து போனாங்க கொஞ்சம்.
கொஞ்சமா கொஞ்சமா
கூட பிறந்த தங்கச்சி பேர் பூங்குழலி, அவங்களே இறந்து போயிட்டாங்க.
பூமயில் கீழே.
ஓ சரியா, ரொம்ப நன்றிங்கய்யா. நீங்கள் இந்த வயசுலேயும் இவ்வளோ தூரம் நீங்கள் பேசுகிறீங்க. ஆ ஆ சரி. இப்போ நம்ம இங்கே பார்த்துட்டு இருக்கிற வீடு தான் அந்த அம்மா, ஒரு கர்ப்பிணி அம்மா, வயிற்றுல குழந்தை, அது மாதிரி கையில் ஒரு குழந்தை. அந்த குழந்தையோட வச்சு அவங்களும் அந்த அந்த ஹட்டில் போய் பூந்துருக்குறாங்க. அப்போ தான் அவங்க எரிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆக ஒரு இறந்து போன கர்ப்பிணி பெண்ணுடைய வீடு இந்த வீடு தான் அது. அவங்க அவங்களுக்கு அதுக்கு பிறகு அவங்க அப்பா, அவங்க அவர் அவர் பேர் என்ன? அவங்க அப்பா அவங்க காத்தமுத்து.
காத்தமுத்து.
அவங்க இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டாங்க. அவருக்கு பிறந்த குழந்தை தான் இவர். இப்போ உங்களுக்கு வயசு என்ன ஐயா? உங்களுக்கு நாற்பத்தி ஆறு வயசு.
எனக்கு நாற்பத்தி ஆறு.
உங்களுக்கு அந்த சம்பவம்லாம் தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஆ தெரியல, நான் எழுபத்தி ஏழு தான் டேட்டா.
ஆஹா, நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எப் எழுபத்தி ஏழு தான் பிறந்தீங்க நீங்கள்.
எழுபத்தி ஏழு
ஒரே சம்சாரம் இறந்து போன சார். ரெண்டாயிரம் கல்யாணம் பண்ணி அதான் பிள்ளைங்கெல்லாம் நெருப்புல எரிஞ்சிட்டாங்க.
ஆஹா
செகண்ட் இயர் போட்டு
ஆ அதான் அவங்களுடைய தங்கச்சிக்கு உங்கள் பெரியம்மா இறந்து போனது.
இறந்தது பொண்ணு பெரியம்மா.
ஆ, அந்த ஒரு குழந்தை தானா வயிற்றுல இருந்த குழந்தை? அந்த கை குழந்தை ரெண்டே பேர் தானா?
கை குழந்தை.
அதுக்கு வேற இப்போ பிள்ளைங்க கிடையாதா?
இல்லை இல்லைங்க.
அந்த ரெண்டு குழந்தையும் அப்படியே.
ஆ மூணு பேருமே உள்ளே சார்.
ஓஹோ. ஆனால் உங்களுக்கு இப்போ அண்ணன் தம்பிங்க எத்தனை பேர் நீங்கள்?
எனக்கு யாருமே கிடையாது, நான் ஒரே பையன்.
நீங்கள் ஒரே குழந்தை தான். அப்பா எத்தனை எத்தனை வயசுல இறந்து போனாங்க?
அப்பா ரெண்டாயிரத்தி பத்தில் இருந்தாங்க, அம்மா ரெண்டாயிரத்தி இருபதில் இருந்தாங்க.
ரெண்டாயிரத்தி பத்தில். ரெண்டாயிரத்தி இருபது உங்கள் அம்மா இறந்து போனது. அது அவங்களுடைய ரெண்டாவது சம்சாரம்.
ரெண்டாவது
ஓ சரி. நீங்கள் இவங்க அவங்க வீட்டில் உங்களுக்கு எத்தனை கு- குழந்தைங்க?
வீட்டில் ஒரு பொண்ணு ரெண்டு பையன்.
ஒரு பையன். இருந்தாலும் உங்கள் பெரியம்மாவுக்கெல்லாம் அந்த திதியெல்லாம் செய்கிறீங்களா?
ஆ
செய்கிறீங்க.
அந்த டிசம்பர் இருபத்தி ஏழு இருபத்தி
அந்த இதை அன்னைக்கு எல்லாரும் செய்வாங்களா அன்னைக்கு? இல்லை திதி கணக்கு வச்சு செய்வாங்களே, அப்படி இல்லை.
ஆ அங்கே டிசம்பர் இருபத்தஞ்சி.
அந்த இருபத்தஞ்சு தான் சார்.
அந்த டேட்டு டேட்டு ஆ
ஆ டேட்டு இருபத்தஞ்சி டேட்டு தான்
கிரகோரியன் டேட்னு சொல்லுவாங்க. அந்த இருபத்தஞ்சி பன்னெண்டு கிறிஸ்மஸ் அன்னைக்கு.
கிறிஸ்துமஸ்
அன்னைக்கு டேட்டை மறக்கவே முடியாது. ரொம்ப நன்றிங்கய்யா. உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள்?
சிவசாமி.
சிவசாமி ஐயா. இங்கே இந்த அந்த இதில் இறந்து போனாங்க இல்லையா, அந்த வீடு நீங்கள் உங்கள் உங்கள் குடும்பத்தில் யாராவது அது பாதிக்கப்பட்டிருக்காங்களா? அதில் இல்லை.
அதில் ஒருத்தர் பாதிக்கப்படலையா?
ஆ, நிறைய.
ஆனால் வீடு பக்கத்து வீடு, அந்த எரிஞ்சு போனாங்களே.
உங்களுக்கு அப்போ எத்தனை வயசு உங்களுக்கு? அப்போ அஞ்சு வயசு.
அப்போ எனக்கு அஞ்சு வயசு தான்.
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அந்த சம்பவம்?
நல்ல ஞாபகம் இருக்கும்.
நல்லா ஞாபகம் இருக்கு.
பக்கத்து வீட்டு தாங்க.
ஓஹோ.
அந்த அந்த வீட்டில் அவ்வளோ பேர் சாகுறாங்க.
ஆ, சரிங்க.
இந்தாண்ட வீட்டில் நான் இருக்கிறோம். காலையில் அக்கா தான் இருக்கிறோம்.
நீங்கள் அந்த டைமில் என்ன செய்றீங்க? படிச்சுட்டு இருக்கிறீங்க?
ஆ அப்போ படிப்பேன். அப்போ ஒன்றாவது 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 தான் ஒன்றாவது தான் தரையில் உட்காந்து படிக்கணும்.
ஒன்றாவது ஒன்றாவது கூட ஆறாவது ஏழாவது தான் சேர்ப்பாங்க அப்போ. ஒன்றாவது. சரி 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 சரி
இல்லை நாங்கள் அக்காவும் நான் தான் அந்த ரெண்டு பேரும் இருக்கிறோம்.
சரிங்க.
இந்த ஊரில் ச சண்டை வந்து ஒருத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டு இருந்தாங்களா?
சரி.
சரி என்ன சண்டை வந்து போகுதுன்னு போய் பார்த்தோம். அந்த வாசல் வந்து பார்த்தேன்.
ஆ.
அப்போ எனக்கு சோறு கொடுக்கா அப்படிங்க.
ஓஹோ
எல்லாரும் போடுறாங்களா அந்த வீட்டுக்கு, நம்மளும் போய் அங்கே பத்து கோட்டை அப்படின்னு சொல்லி வச்சுக்கோங்க.
ஓ
நான் வர முடியாது, சோறு கொடுங்க, சோறு தின்னுட்டு தான் போகணும் அப்படிங்கிறேன்.
ஓஹோ ஓ ஆ ஆ
சோறு தின்னு முடிக்கிறதுக்குள்ள எங்கள் தாத்தா வந்துட்டார்.
ஓஹோ.
தாத்தா வந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு பரபரன்னு கொண்டு போய் பண்ணையில் கொண்டு பண்ணையை விட்டு கொண்டு விட்டுட்டாரு.
ஆ விட்டாரு.
இந்த ரோட்டோடு தான் அப்படி போகுது.
இந்த மாதிரி சம்பவம் நடக்க போகுதுங்கிறதுனாலயா?
ஆ அவ அவர் அந்த அங்கே வேலை பார்த்துருந்தவங்களாம் பண்ணை விட இல்லை.
ஓஹோ ஓஹோ.
அவர் பிடிச்சி இழுத்து கொண்டு போய் அந்த பண்ணை வீட்டில் உட்கார வச்சுட்டாரு.
உங்கள் உள்ள.
ஓ உள்ள உள்ளே விடல அவங்க பண்ணை வீட்டில் எப்படி உள்ளே விடுவாங்க?
ஆ ஆ சரிங்க.
இந்த எதுக்கு ஒரு முத்தமாக்கி இருக்குமே, அது வந்து துணு துணாக இருக்கும்.
ஆ
அதில் வந்து உட்கார வச்சுட்டாரு. அங்கே உட்காந்துட்டோம் நாங்கள் ஒரு நாலு பேர் போய் அங்கே உட்காந்துட்டோம்.
சரிங்க.
அந்த ஒரு வீட்டில் தாத்தா வந்தாங்க விட்டு அவர் இங்கே விளந்துட்டாரு.
ஓஹோ.
இல்லைன்னா நாங்களும் சொல்ல வேண்டியதான் இல்லை.
அதிலே போயிருந்துருக்க வேண்டும்.
பக்கத்து வீடு இருக்கும்போது நம்ம எப்படி தப்பிச்சாச்சு, அவ்வளோதான்.
ஏதோ தெய்வாதீனமாக தப்பிச்சாச்சு அப்போ. ஓ, உங்கள் பேருங்க?
இல்லை வேற ஒன்றும் இல்லை. சிவசாமி.
சரி. பெரியவர் ஒருத்தர், எண்பத்தி நாலு வயசு அவருக்கு, எண்பத்தாறு வயசு அவருக்கு தான் நிறைய இந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சிருக்கிறது. இவன் கர்ப்பிணி பெண் கையில் ஒரு குழந்தையோட மாண்ட மாண்டது ஒரு பெரிய துயரமான ஒரு இது. நாற்பத்தி நான்கு உயிர்கள், அதில் அஞ்சு பேரோ ஆறு பேரோ, அஞ்சு பேர் தான் ஆண்கள், மற்றவங்க எல்லாமே. நன்றி நேயர்களே, ஒரு கனத்த இதயத்தோட நாம் வீடு திரும்புகிறோம், நிலையம் திரும்புகின்றோம். இந்த சேனலை பாருங்கள். மிக ஒரு துயரமான சம்பவம் நடந்த ஊர் இது. இந்த ஊரினுடைய பேர் வந்து கீழ வெண்மணி. இது நிறைய பேர் பார்ப்பாங்க. இதை பார்த்துட்டு என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் MAHENDIRAN GLOBAL TV மூலமாக இது இதை வந்து ஒரு டெலிகாஸ்ட் பண்ணுறது மட்டும் கிடையாது, ஒரு அப்லோட் பண்ணி ஏதோ ஒரு டிவியில் போடுவோங்கிறது மட்டும் கிடையாது. இந்த கிராமம் வந்து பொருளியலாகவும் பொருளாதார ரீதியிலும் சரி, கல்வி ரீதியிலும் சரி, ஒரு எல்லா கிராமங்களும் ஒரு ஃபார்வர்டாக இருக்கிறது மாதிரி தெரியல இங்கே. ஆமாம், மக்களோட வந்து விழிப்புணர்வு இருந்தாலும் கூட ஏதோ ஒன்று ஒரு இனம் புரியாத ஒரு காரணத்தை முன்னிட்டு அவங்க ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறது மாதிரியே இருக்குது. அது ஒரு பூடகமாகவே இருக்குது. அது ஒரு கட்சி சார்ந்த ஒரு குறிப்பிட்ட கட்சி சார்ந்த அமைப்புகள் வந்து அவங்களுடைய கொள்கைக்கு விரோதமாக எதுவும் நடந்து கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் அவங்க சில அந்த கட்டுப்பாடுகளே இவங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு தடையாக இருக்கின்றதோ அப்படிங்கிறது மாதிரி அவங்களுடைய பேச்சில் இருந்த சாராம்சங்கள் இருந்தது. உதாரணத்திற்கு இந்த இடத்த வந்து ஒரு கட்சியினுடைய கட்டுப்பாட்டில் தான் வச்சுருக்காங்களே ஒழிய அந்த மக்கள், அந்த குழந்தைகள் அவங்கெல்லாம் ஒரு படிக்கிறதுக்கு, அவங்களுடைய கல்வி மேம்படுறதுக்கு, அவங்களுடைய வாழ்வியல் முறை வளர்கிறதுக்கு ஒரு தொலைநோக்கான ஒரு செயல் திட்டங்கள் எதுவும் வந்து அந்த கட்சியோ அந்த கட்சியை சார்ந்த அங்கத்தினர்களோ மிகப்பெரிய பதவியில் இருக்கிறவங்களோ ஒரு எதுவும் செய்யலை அப்படிங்கிறது மக்களுடைய குற்றச்சாட்டு. இதில் நிறைய மக்கள் சொன்ன கருத்துக்களை வந்து அவங்க நேரம் நான் கேமரா எடுக்கலை அவங்க சொன்னது. அதை ஒரு பேசிவாக நான் உங்களுக்கு சொல்கிற ஒரு செய்தி என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் இப்போ நான் ஆரம்பிச்சேன் இல்லையா, அதுதான் ஒரு கட்சியின் கட்டுப்பாட்டிலேயே மக்கள் இருக்கிறதுனால அவங்களுடைய சொந்த, அதாவது முன்னாடி சொன்னது மாதிரி கல்வியிலும் பொருளாதாரத்திலும் முன்னேறுவதற்கு அந்த கட்சியோ கட்சியை சார்ந்தவர்களோ இன்னும் அதை திட்டம் தீட்டினால் எங்களுடைய வாழ்வு வளம் பெறும் அப்படின்னு சொல்கிறாங்க. உதாரணத்திற்கு இவ்வளோ பெரிய ஒரு நினைவு மண்டபம் கட்டுறாங்க. இது வந்து ஒரு அரசாங்கம்லாம் கட்டல, அது அவங்க தான், யார் கட்சி தான், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த அங்கத்தினர்கள், மக்கள், இந்த ஊர் மக்கள் எல்லாரும் சேர்ந்து தான் கட்டுறாங்க. இந்த நினைவிடம் கட்டுவது போல எங்கள் மக்களின், எங்கள் குழந்தைகளின் வாழ்க்கை முறையை வந்து மேம்படுத்துவதற்காகவும் ஏதாவது ஒரு நல்ல திட்டங்களை கட்டுங்களே அப்படின்னு ஒரு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க இந்த ஊர் மக்கள் என்ற ஒரு பதிவோடு நாம் நிலையம் திரும்புவோம். நன்றி. இது மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியிலிருந்து.